மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். இன்றைய காணொளியில் மாணவர்களுக்கு பல சொற்கள் வழங்கப்படும். அந்த சொற்களுள் ஒன்று ஏனையவற்றிலும் ஏதாவது ஒரு வகையில் வேறுபட்டிருக்கும். மாணவர்கள் அச்சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும். முதலாவது வினா: பூனை, கரடி, ஆடு, மாடு, நாய். சரியான விடை கரடி. இரண்டாவது வினா: பேனை, காகிதம், பென்சில், மேசை, மை. சரியான விடை மேசை. மூன்றாவது வினா: சத்தியம், மெய், பொய், வாய்மை, உண்மை. சரியான விடை பொய். நான்காவது வினா: சிங்கம், புலி, செம்மறி, யானை, மான். சரியான விடை செம்மறி. ஐந்தாவது வினா: குற்றம், மாசு, களங்கம், மறு, உடல். சரியான விடை உடல். ஆறாவது வினா: காகம், கிளி, மைனா, குதிரை, புறா. சரியான விடை குதிரை. ஏழாவது வினா: கத்தரி, வெண்டி, மாம்பழம், கரட், மிளகாய். சரியான விடை மாம்பழம். எட்டாவது வினா: இல்லம், மனை, வீடு, அகம், மாளிகை. சரியான விடை மாளிகை. ஒன்பதாவது வினா: கபக, மகம, பலப்ப, சுலப்ப, ககன. சரியான விடை ககன. பத்தாவது வினா: தம்பி, சித்தி, மாமி, தங்கை, வேலையாள். சரியான விடை வேலையாள். மாணவர்கள் கண்டுபிடித்த சரியான விடைகளின் எண்ணிக்கையை கீழே உள்ள கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிக்கவும்.